இப்ப உயர்ந்த உணர்வு செல்லும் போது வேதனை என்ற உணர்வை பகந்து விட்டால் இவன் வலு கொண்டு நீங்கள் நல்ல காரியம் செய்யணும், கடவுள் போ, எப்படியோ தழும்பி போகட்டும் போ. உருவாக்கப்பட்ட உணர்வுகள் இங்கே அழிக்கும் உணர்வுக்கு அங்கு வந்து விடுகின்றது. ஆக நல்ல பதார்த்தத்தில் விஷம் பட்டால் அவனுடைய செயலாக்கங்களை எப்படி மாற்றுகிறது என்ற நிலையை நாம் உணர்கின்றோம். இதை போன்றுதான் இது செயலாக்கப்படும் போது மாட்டு சாணமோ அந்த நல்ல ஒரு சாணமாக மாற்றி விடுகின்றது. அந்த சாணத்தை நான் வீட்டுக்குள் ஏற்கனவே காலையில் சொன்னேன், அடிக்கடி நான் சொல்லுகின்றேன், மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். சாணத்தை நம் வாசப்படியை தெளித்து விட்டால் விஷம் கலந்த அணுக்களை கொல்லும் திறன் அதுக்கு இருக்கின்றது. இந்த விஞ்ஞானத்தை சாணி பவுடர் வாங்கி நம்ம வீட்டில் முத்தாரத்தில் தேய்ச்சா அந்த மூச்சளவை பற்ற நம்மளை அறியாமலே கைகால் குடைக்கும், கொஞ்சம் அதிகமாயிட்ட மூச்சு திணறும், ஆஸ்மா நோய் போன்ற நிலையில் இந்த சாணி பவுடர் தேய்ச்சி விட்டு அழகுபடுத்தும் போது ஆஸ்மா போன்ற நோய்கள் வளர்ந்து வருகின்றது. ஏன்னா விஞ்ஞான அறிவு சுருக்கமா மாட்டு சாணம் வீட்டு யார் போறது, காசை கொடுத்து வாங்கினா அங்கே தேடி போறது, காசை கொடுத்து இப்படி வாங்கிட்டு வந்துடும். இப்படித்தான் மனிதனின் நினைவாற்றல்கள் இப்படி சொல்லுகின்றது. ஆகவே அந்த விஷத்தை கொண்டு மொழிகினால் குழந்தை ஊர்ந்து சென்று அதை நச்சுவிட்டால் அது சிறுக சிறுக விஷத்தின் தன்மை கொண்டு கேன்சருக்கு அது அதிக வகுத்து விடுகின்றது. அந்த குழந்தையின் புத்தியும் சீர்கேடவும் செய்து விடுகின்றது. ஆஸ்மா போன்ற நோய்களையும் உருவாக்கி விடுகின்றது. நான் சாணி போட போறதில்லை, சர்க்காருக்கு தெரியுது, அவன் வரி கட்டான், அவன் உற்பத்தியான நிலையில் லாபம் சம்பாதிச்சு பழகிட்டான், இவன் நிறுத்தமில்ல லஞ்சம் எடுத்து விஷயத்தையும் பரப்புறான். இன்றைய அரசியல் வாழ்க்கை இப்படி இருக்கின்றது. பணம் பெறுவது மனிதனுடைய நிலைகள் இங்கு சிந்திக்கும் திறன் இழக்கப்படுகின்றது. அப்படி பணங்களை சம்பாதித்தாலும் அவர்கள் நிலைத்து வைத்திருக்கின்றார்கள் என்ற சொந்தமில்லை. இந்த உடலை சொந்தம் இல்லாத போது அவர் வாங்கிய பொருள்கள் வாங்கினாலும் அவர்கள் கொடுத்த பணத்தால் இப்படி சம்பாதித்த காசு இப்படி வாங்குறாங்களே நினைச்சு கொடுத்து அந்த காசுக்குள் இருக்கக்கூடிய மேக்னெட் ஒரு எண்ணத்தோட கலந்து அவர் பாக்கெட்டுக்கு போனாலும் நாளடைவில் அவருக்கு ஒரு நோயை உண்டாக்கும். அந்த நோயை உண்டாக்கி விட்டால் சம்பாதிச்சு வச்சிருப்பார். இந்த உணர்வின் தன்மை தனக்கு ஒரு வெறுப்பின் தன்மை கொண்டு தன் குழந்தை மேல வெறுத்தே பேசுவார். அவன் குழந்தை மேல் வெறுத்து பேசும்போது இவங்க சம்பாதித்த சொத்து இவர் இருக்கும்போதே குழந்தை அதை பூராமே நாசி பண்ணி கொண்டே இருக்கும். சம்பாதிச்சார், ஐயோ இப்படி செய்யறானே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், கஷ்டமெல்லாம் சம்பாதித்தேன் ஒரு வராது, கஷ்டப்பட்டு சம்பாதித்தேன்னு இவர் சொல்லுவார். இந்த வேதனை உணர்வு அங்கே வரப்போது இவர் இருக்கும்போதே அதை பூராத்தையும் சின்ன நான் இப்படி சம்பாதிச்சேனே, இப்படி பண்றானே சம்சாரிச்சு, நீ தான் சொல்லக்கூடாது, நான் என்ன செய்ய, நீங்க தானே சொல்ல கொடுத்தாங்க.
இப்படி உணர்வு வளர்க்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மையான கல்விக்கு போன என்ன ஆகுது? இதே உணர்வு அங்கு இயக்கப்பட்டு ஞானத்தை கற்றுவதுதான் அவரை அதாந்து தீமைகளின் உணர்வுகளை அங்கு வளர்த்துக் கொள்கின்றனர். ஆக அவருக்கு ஜாலியாக பள்ளி சென்றாலும் படிப்பை விட்டு விட்டு ஞானத்தை விட்டு விட்டு தவறின் உணர்வுக்கு சொல்லுகின்றார். அங்க வந்து இருக்கிறது அந்த பையன் இந்த மாதிரி பண்றாங்க. அப்ப அந்த வேதனை சுவாசிக்கின்றார். கூப்பிட்டு வேண்டாம் அந்த மாதிரி செய்கிறான், நான் ஒன்றும் செய்யல, அவன் தான் செய்தான், நான் என்ன செய்ய இருக்கிற இடத்துல அப்படிதான் இருக்கிறாங்க, இதுக்காக நான் பள்ளிக்கு போகாம இருக்க முடியுமா? என்னடா சொன்னாலும் எழுத்து எழுத்து பேசுறேன்னு இந்த உணர்வு மாற்றம் ஆகின்றது. ரொம்ப மீறி கேட்ட நீ ஏன் பெத்த குழந்தை இப்படி கேட்க சமைக்கிறோம், என்னை பெத்த இடத்துல இப்படி ஞானங்கள் வளர்ச்சி அடைகின்றது. மனிதனின் வாழ்க்கை சில குடும்பங்கள்ல இப்படி காசை வாங்கி சம்பாதிச்சு கடைசியில என் வேதனை உணர்வு அனுப்ப வச்சு இப்படி பண்றானே, நாளைக்கு என்ன ஆகும்? அந்த உணர்வு இவர் உடலுக்கு வாழ்ந்த பின் பையன் நினைவாகவே இருப்பார். இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆன்மா எங்கே போகும்? எந்த மனிதனால் வேதனை என்ற உணர்வாகி இங்கே நோயானதோ அதே நினைவால் உருவான நிலைக்குள் இந்த ஆன்மா வெளியே சென்ற பின் பையன் உடலுக்குள்ளே போவார். இவர் காக்க வேண்டும் என்று எண்ணிருப்பார். காப்பதற்கு பதில் என்ன செய்கிறார்? இந்த விஷத்தின் தன்மை அணுக்களை உருவாக்கி அவனுக்குள் கடும் நோவாக்கி அவனை வீழ்த்தி விட்டு உடலை விட்டு வந்த பின் பாம்போ தேளா பிறப்பார். நாம் பாம்பாக தேளாக இறக்கப்படும் போது தாய் தந்தையர்கள் அவரிடந்து காத்துக்கொள்ள அதை கொல்லுகின்றார்கள். கொல்லும் போது அந்த உணர்வு நம் தாய் தந்தையை நோக்கி சீறி பாய்ந்து உடலை விட்டு வந்த பின் தாய் தந்தை உடலுக்குள் பாம்போ தேளோ கொசுவோ வண்டோ பூச்சியோ பள்ளியோ கொண்டவர்கள் அவர் உடலுக்கு வந்துவிடும். எப்படி பள்ளியின் உடலுக்குள் வந்து அந்த உணர்வின் தன்னை கொண்டு அந்த வாழ்க்கை நடத்துகின்றதோ, பள்ளியின் உயிரான்மா வெளிவந்த பின் மனிதன் உடலுக்குள் தாவிவிட்டால் இந்த உடலுக்குள் ஒருவரை இது உருவாக்கி கருவாகி முட்டையாகி விடுகின்றது. அந்த முட்டையின் தன்மை வளர்ப்படும் போதுதான் அது இவருக்கு மனிதனாக நாம் உருவரச் செய்கின்றார்கள். மனிதனாக உருவாற்ற பின் பாம்பை கொண்டோம். இந்த உணர்விற்கு மனிதர் தன் குழந்தையாக்கப்படும் போது தந்தோன என் கண்ணே என் பொண்ணே இப்படி இருக்கிறே அங்கே போகாம இப்படி வந்து அவன் பாதுகாக்கும். புலி மானை கொண்டு சாப்பிடுவது. மானை சார்ந்த உணர்வு கொண்டு புலியின் கடினமான உணர்வை நகர்ந்த பின் இந்த உணர்வு அது வலுப்பெறும். மூசிக வாகனம் அந்த கடுமையான உணர்வை சுவாசித்து அந்த உணர்வை வாகனமாக்கி அதனிடமிருந்து தப்பித்து ஓட எண்ணுகின்றது.
இருந்தாலும் புலியின் உணர்வு இது துரத்தே சென்று கொண்டு விழுங்குகின்ற ஒரு தசையை. ஆனால் புலியின் உணர்வு அந்த மானின் உணர்வு பெறுகின்றது, கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. புலியின் உணர்வு அதிகமாகும் போது மானின் உயிரான்மா வெளிவந்த பின் புலியின் உடலுக்குள் சென்று அந்த உணர்வின் தன்மை மானின் உயிரான்மா புலியாக ரூபம் எடுக்கின்றது. பின் தன் குட்டி எவ்வளவு பாதுகாப்பாகும் மற்றவை கொண்டு வாரு. குட்டி போட்ட புலிக்கு தவிர நாம் போனோம்னா மனிதனை கண்ட அஞ்சும் புலி மனிதனை கண்ட பின் என் குட்டி கொண்டு முதல்ல நம்ம தீர்த்து கொடுத்தா ரெண்டாயிரம் வேலையை பார்க்கும். மனத்தால் ஒரு மகன் கப்பம் வந்த பின் முகந்தே அறி இதை காட்டுகின்றார். புலி தன் எதற்காக மற்றொன்றை கொள்ளுகின்றது. நாம் இதுவெல்லாம் பிறந்து மனிதனாக உருவாக்கி இது போன்ற மானு, புலி, பாம்பு, எலி, நாய், நரியாக இருந்ததான் நம் உயிர் மனிதனாக உருவாக்கி ஒவ்வொன்றிலும் தீமைகளிலிருந்து தப்பும் உணர்வு வளர்ச்சி மனித உருவு கொடுத்து தீமையிலிருந்து விடுபடும் உணர்வு நமக்கு வளர்ந்துள்ளது. இப்படி வந்தவர்களாம் நாம. ஆனா இந்த விடுபடும் உணர்வு பெற்ற மனிதன் நாக உருப்பெற்றாலும் மனிதனான பின் இந்த புலியின் வேகத்தை கண்டு அஞ்சி இதை தாக்கி எண்ணம் கொள்வான். ஆனால் இதன் ஆசை கொண்டு இந்த குட்டியை தூக்கிச் செல்ல விரும்புவான். இந்த உணர்வு அங்கு வென்றுகின்றது. ஆனால் தன் குட்டியை பாதுகாக்க மற்ற எது வந்தாலும் சீறி பாய்ந்து தாக்கும். ஆனால் மானை தாக்கி உணவாக உட்கொண்டது. மானின் உணர்வு புலியின் உணர்வுக்குள் அதிகமானது, கணங்களுக்கு அதிபதியானது, அதன் உடலுக்குள் புகுந்தது, புலியாக உருவானது. நாம் இப்படித்தான் பல கோடி சரீரங்களை கடந்து சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கும் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது என்ற விநாயகா என்று தெளிவாக்குகின்றார்கள். அணுவின் இயக்கத்தை அறிந்த அகஸ்தியன் அவனிருந்து அறிந்த அறிவும் அவனும் வெளிப்பட்ட மூச்சும் உணர்வுகளும் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துக் கொண்டுள்ளது. அறிவிடும் ஆற்றல் அவன் எப்போது பெறுகின்றான் என்றால் தாய் கருணை வழங்கும் போதுதான் இதை பெறுகின்றான். தாய் தந்தையர்கள் கடும் விஷம் கொண்ட உயிரினங்களிலிருந்து தப்பிக்கொள்ள தன்னை பாதுகாக்க விஷம் உடக்கி என்ற பச்சளைகளை அரைத்து தன் உடலிலே பூசிக்கொள்ளுகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். என பலமுறை சொல்றேன், என்ன நல்லா சாமி சொல்றாரு, இதெல்லாம் நம்மளால் நடக்க முடியுமா, நமக்கு சாத்தியமா என்ற நினைவுகளை நம்மை பலவீனப்படுத்தும் எண்ணங்களை தான் எண்ணுகின்றோம்.
அதாவது நாம் இந்த உண்மையின் உணர்வின் நிலை நாம் சொல்லி இப்போ அருண் ஞானத்தை உங்களுக்கு பதிவாகும்போது இதே நினைவு அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகர்ந்து உங்களுடைய தீமைகளை அடக்கும் வல்லமைப்படும் நிலையை பெறுகின்றீர்கள். ஒருவன் தீங்கு செய்யும் எண்ணத்தை கொண்டு அடுத்த ஒருவன் இரு அவனை பார்க்கலாம் என்று நம்மிடம் சொல்லவில்லை என்றால் அவனிடம் சொல்லப்படும் போது அவன் வந்து என்னையா அவனை இப்படியெல்லாம் பேசுகிறான். இந்த உணர்வு வித்தாக விளைந்தப்பின் அவன் நினைவு வருகின்றது. நம்ம கெட்டு போக வேண்டும் என்ற உணர்வு வெளிப்பட்டதும் சிறிய சூரியன் தாண்டத்தெல்லாம் அவர்கள் கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. பின் அவர்கள் உணர்வை நாம் எண்ணிக்கும் நம்மை அறியாமலேயே நம் உடலுக்குள் அதன் வெய்ய தீய அணுக்கள் நமக்கு உருவருகின்றது. நல்ல குணங்களை உருவாக்கி அணுக்களை அதை மயங்கச் செய்கின்றது. அந்த வலுவான எண்ணங்களை இழக்கச் செய்கின்றது. அது இழந்து விட்டால் உடலின் தன்னை உருவாக்கி அந்த அணுக்கள் மடிந்து விட்டால் நமக்கு கடும் நோயாக நோயை உருவாக்கும் அணுக்களாக பெருகிவிடுகின்றது. பரிணாம வளர்ச்சியில் புதிய உணர்வு நானுக்குள் சென்ற பின் அந்த உணர்வின் வலிமை பெற்று பரிணாம வளர்ச்சியில் வளர்கின்றது. எலியை தன் சாதாரண உணவை உட்கொண்டாலும் பாம்பு தன் விஷத்தை காய்ச்சி அது மகிழ்ச்சியை உணவாக எடுத்தாலும் எலியின் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை விஷம் தெரிந்த பின் அதை உணவாக உட்கொள்ளுகின்றது பாம்பினம். அப்படி விஷமாக உட்கொண்டாலும் தனக்கு விளைந்ததை இன்னொரு எலியின் நிலையை கொண்டு அதுக்குள்ளும் இந்த விஷம் உண்டு. இந்த விஷத்துடன் அது கலந்து அதன் உணர்வை தனக்கு வளர்ந்து இந்த விஷமே ரூபங்கள் மாறி அது நாகரத்தினமாக பாம்பினங்களை உருவாகின்றது. நல்ல பாம்புக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா பாம்புகளுக்கும் இந்த விஷத்தின் தன்மை கலை பெற்ற அந்த உணர்வின் விஷத்தன்மையான ஒளிக்கதிர்கள் பெருக்கின்றது, உருவாகின்றது. இப்ப மனிதனுக்கு ஆனாலும் நமது உயிரின் கூர்மை எண்புகளில் அதை சேமித்து சேமித்து நமக்குள்ளும் அந்த நிலை உருவாகின்றது. நரிக்கு கொம்பென்று சொல்வது போல நமக்கு உணர்வின் எலும்புக்கு இது உறைந்து அந்த உணர்வின் தன்மை வளைந்து விட்டால் இதுவே வைரமாக மாறுகின்றது. கடந்த காலங்களில் 200 வருடம் 300 வருடம் ஆகி இறக்கவில்லை என்றால் அவர் உடலில் சேமித்த உணர்வு அவரை மண்ட ஓட்டுக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த வைரம் விளைந்திருக்கின்றது. ஆக இவர் எந்த நட்சத்திரத்தின் உணர்வை பெற்றாரோ அந்த உணர்வின் தன்மை தனக்குள் நுகர்ந்து அது வைரமாக ஜொலிக்கின்றது. இதையும் கடந்த கால நிலைகளை தடைகின்ற நிலைகளையும் இன்று என நல சாரவை என்னை அழைத்து சென்று உடையின்றி உடல் அழியாதிருந்த பல நூறு வருடங்கள் வாழ்ந்த அக்கால மனிதனின் உடல்களை அதை பிளந்து காட்டுகின்றார் உள் நின்று இந்த வைரத்தை.
ஏனென்றால் என்னை காடு மேடெல்லாம் அழைய சொன்னாலும் அந்த பேருண்மை மனிதன் ஆனத்தினும் இந்த உணர்வு நகர்ந்த உயிருடன் அதை வளர்ச்சி பெற்று அதன் உணர்வுகளை வைரமாக விளைகின்றது. ஆகவே ஜொலிப்பது என்ற நிலையில் நட்சத்திரங்களாக இருப்பினும் இன்று காட்டிய நட்சத்திரம் வெளுப்பான நிலைகள் அதன் நீளம் கலந்த வெளுப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரம் மஞ்சள் கலந்த வளர்வின் தன்மை கொண்டு கோமேதம் போன்ற உணர்வுகளை அந்த அணுகளை உருவாக்கும். இப்ப 27 நட்சத்திரங்களும் வைரக்கற்கள் உருவாகின்றது. சில நட்சத்திர கலைகள் அணுக்களாக மாற்றப்படும் போது சில வைரங்களின் ரூபங்கள் மாறும். இதை தெளிவாக்குகின்றார். ஆகவே மனிதன் உடலுக்குள் ஒவ்வொரு தாவர இனங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் இனங்கள் கலந்தே உள்ளது. அந்த குணத்தை இது சிறப்பிக்கின்றது. இருந்தாலும் அந்த விஷம் தோன்ற அணுக்களின் தன்மை நாம் எந்த நட்சத்திரத்தின் தன்மை கொண்டு உயிரின் தன்மை இயக்குவதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு இது வைரமாகவே மாற்றுகின்றது. இமயமலை சாரலில் இதை தொடர் வரிசையாக குருநாதர் நமக்கு இதை எடுத்துக் காட்டுகின்றார். மடிந்த பின் வைரத்தை காட்டிலும் இந்த வைரத்தை கண்ட பின் நாம் எடுத்து ஆகா என்று பெருமை கொள்வோரும், அதனால் பயனில்லை என்றாலும் வைரத்தை வச்சு கிரீடங்களை வைத்து வீட்டில் பெட்டிகள் வச்சு மூடி நான் வைரத்தை வைத்துள்ளேன் என்று பெருமை பேசும் நிலைகளுக்கு நாம் உள்ளோம். ஆக உணர்வின் தன்மை உயிரின் தன்மை ஒளியின் ஜொலிப்பாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணங்கள் நமக்கு வருவதில்லை. இந்த உடலும் நிச்சயம் பிறர் போற்றும் நிலைக்காக பல ஆடம்பர பொருள்கள் நமக்கு சேர்த்து பிறர் மெச்ச வேண்டும், பிறர் போற்ற வேண்டும் என்ற ஆசைகளை தான் தூண்டுகின்றது. அவன் போற்ற தகுந்தால் மெச்ச தகுந்தால் பகமை உருவாக்கி நமக்கு நல்ல குணத்தையே அழித்து விடுகின்றது. சற்று சிந்தித்து பாருங்கள். இயற்கை நிகழ்வுகள் நம் உயிர் எவ்வாறு மாற்றுகின்றது என்ற நிலையை தெளிவாக புரிந்து கொண்டார். இந்த உடல் நமக்கு சொந்தமாகின்றதா? நாம் உணர்ந்து போற்றுகிற ஆடைகள் நமக்கு சொந்தமாகின்றதா? அலங்கார வீடுகள் நமக்கு சொந்தமாகின்றதா? அலங்கார பொருள்கள் சொந்தமாகின்றதா? அழகாக உடல் வளர்த்த இந்த உடல் அழகான உடல் நமக்கு சொந்தமாகின்றதா? எடுத்த வேதனைகள் உருவாக்கப்படும் போது அழகும் மடிகின்றது. ஆக உடலும் குறுகுகின்றது. வேதனை என்ற உணர்வு வளர்கின்றது. நல்ல ஆடைகளை போற்றும் தருணம் இழந்து விடுகின்றோம். நல்ல ஆடைகளை விட்டாச்சு வேண்டாம் வேண்டாம் எப்போ தன்னை உடல் ஏற்றுக்கொள்ளாத நிலையில்தான் இப்படி அது ஒருக்கும் நிலைதான் வருகின்றது. ஆசை அங்கு நாம் பெற முடியாத நிலையில் ஆகின்றது. இதை போன்ற உணர்வு எவ்வாறு வளர்கின்றது என்ற நிலையை தெளிவாக்குகின்றார் நமது குருநாதர். ஆக நீ இச்சைப்படுவது எதன் மேல்? உயிர் மேல் இச்சைப்பது. அந்த உயிர் நாம் நுகர்வதே உண்மை என்று நமக்கு உணர்த்துகின்றது. அதை அணுவாக மாற்றுகின்றது. தீமை என்றால் தீமையை உணர்த்தும் அணுவாக மலர்கின்றது. ஆனால் தீமை நுகர்ந்து தீமை செய்கிறான் என்றே உணர்த்திக் கொண்டு இருக்கும். ஆனால் தீமை அணுவாக அங்கே வளைந்து கொண்டே இருக்கும்.
என்ற நிலையை தெளிவாக்குகின்றார். ஆகவே நாம் ஆபரணம் செய்ய செம்பையும் வெள்ளியும் இணைத்து அதனுடன் மீது எளிதில் உருகச் செய்து தங்க ஆபரணங்களை செய்கின்றோம். ஆனால் அடுத்த ஆபரணம் செய்யப்படும் போது ஒரு இணைத்த இந்த செம்பும் வெள்ளியை கரைக்கக்கூடிய திரவத்தை ஊற்றி அதை கரைச்சி விடுகின்றோம், தங்கத்தை சுத்தப்படுத்துகின்றோம். இதே போல மனிதன் பல கோடி உணர்வுகளை கடந்து தீமையை வென்றிடம் கடன் பெற்ற மனிதன் தீமையை வென்று உயிரிடம் ஒன்றி மீண்டும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதும் நம் சூரிய குடும்பத்தில் பிற மண்டலங்கள் கவரும் நஞ்சின் தன்மை நமது நட்சத்திரங்கள் கவர்ந்து தூசிகளாகவும் துகள்களாகவும் நம் பிரபஞ்சத்தில் பரப்புவதை கோள்கள் கவர்கின்றது, பாறைகளாக மாற்றுகின்றது. அதன் வெப்பத்தின் தன்மை ஆவியாக மாற்றுகின்றது. அதை இணைக்கும் ஆவியின் தன்மை அந்த கோளை விட்டு நகர்ந்துகின்றது. சூரியனும் தனக்கு உருவாகும் காந்த புலனால் தனக்கு கவர்ந்து அதன் சத்தாக அதை இயக்குகின்றது. தன் அருகிலே கவர்ந்து கொள்கின்றது. கவர்ந்த உணர்வின் தன்மையை தனக்கு உருவான நிலைகளை தாக்குகின்றது, வெப்பமாகின்றது. அந்த வெப்பத்தின் தன்மை நஞ்சை பிரிக்கின்றது. இந்த உருகும் உணர்வின் தன்மை ஆவியாக சதுரந்ததை தனக்கு உணவாக எடுத்து சூரியன் விளைகின்றது. இதை காட்டுகின்றார். ஆனாலும் அந்த சூரியனோ இந்த பிரபஞ்சத்தின் பாறைகளையும் செடிகளையும் மற்றவர்களையும் வளர்க்கின்றது. ஆனால் இதிலே இந்த பிரபஞ்சத்திற்கு உருவாகிய உயிரோ நாம் எதை நுகர்ந்தாலும் உயிர் எப்படி துடித்து இயக்குகின்ற உருவதோ இதை போல ஒரு அணுவாக மாற்றுகின்றது. நாம் அதன் வேதனைக்கு உணர்வை நுகர்ந்தால் வேதனை உருவாக்கும் அணுவாக விஷ அணுவாக நமக்கு உருவாகின்றது. அதை இறைக்காக ஏங்கும் போது விஷத்தின் தன்மை நுகர்கின்றது. உயிரிலே பட்ட விஷத்தின் உணர்ச்சியை நமக்குள் தூண்டுகின்றது. அது உடம்பெங்கும் வேதனை பரவுகின்றது. வேதனை என்ற உணர்ச்சியிலேயே நாம் தவிக்கின்றோம். ஏங்க எனக்கு என்ன அர்த்தமாகலன்னு விட்டுட்டு வந்துச்சு போடாதுங்க. இது உங்களுக்குள் பதிவாகும் நிலையை நினைவாக்கப்படும் உங்கள் அறியாத விஷயங்கள் இருளை மாய்க்க இருவது என்பதற்கு இந்த விஷம் தெரிந்த உணர்வை சூரியன் கவர்ந்து சூரியனே மதியும் தருணம் வந்திருக்கும் போது சூரியனால் உருவாக்கப்பட்டு நஞ்சினை வென்றும் மனித உடல் பெற்றாலும் இன்று நாம் நகரும் தன்மைக்கு விஷம் ஊடுருவி சில இடங்களில் கதிரியக்க போயால் பொறி பொறிகளாக உடல்களை ஏற்படுவதையும் பார்க்கலாம். சிந்திக்கும் திறன் இழப்பதையும் பார்க்கலாம். சிந்தனையற்றவர்களாக பார்ப்பதையும் பார்க்கலாம். பிறகு உணர்வை தாங்காது கோபிக்கும் நிலையும் மற்றவர்கள் அழித்திடும் உணர்வு பெற்று இன்று மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற நிலையும் பார்க்கலாம்.
இதை போன்ற கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் நம் குருநாதர் காட்டிய அருள்வழியை நமக்குள் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை கொள்ளும். இப்போ உங்களுக்குள் பதிவாகும் இந்த உணர்வுகள் இந்த பூமியின் நிலைகளை நஞ்சின வென்று வென்றின உணர்வின் அணுக்களை தனக்குள் விளைவிப்பவனும் அவசியம். அதன் நிலைகள் பெற்றவன் துருவனானான், துருவ மகரிஷியானான். இந்த பிரபஞ்சத்தில் விளையும் அனைத்தையும் கோள்கள் அதன் நிலைகள் கலந்தாலும் அந்த உணர்வு எது அதிகரிக்கின்ற நட்சத்திரமால் விஷ பாறைகளை உருவாக்குகின்றது. அது உழைக்கும் தன்மையை வரப்படும் போது சூரியன் தனக்குள் கவர்கின்றது. கவரும் பாதையில் நம் பூமி நகரப்படும் போது விஷத்தின் தன்மை இழுத்து விட்டால் நம் பூமிக்குள் விஷத்தன்மை பரவுகின்றது. இன்று மனிதனால் உருவாக்கிய உணர்வு பூமியில் இந்த கதிரியக்க பொருள்கள் பரவிட்டால் மனிதனின் நிலைகள் தீங்கு விளைவிக்கும். ஆக மனிதன் வாழாத இடத்தில் நாம் பூமியை கடத்தி அதன் வெளியிலே இருந்து இந்த விஷத்தன்மை பரப்பினால் மனிதனுக்கு ஒன்றும் செய்யாது என்ற எண்ணங்களை செய்வான். இருந்தாலும் இதன் மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக சக்தி வாய்ந்த கதிரியக்க பொருள்களை மேலே வெடிக்க செய்யப்படும் போது அளவு இந்த ஒன்றின் வலிமை கொண்டு விண்ணிலே வீசப்படும் போது உணர்வு அலைகள் விண்ணிலே கலந்து விடுகின்றது. சூரியனை காந்தப்புலமோ கலந்து அலைகளாக மாற்றுகின்றது. ஆக கோள்கள் உமிழ்க்கும் நிலையில் மனிதனால் உருவாக்கிய விஷமும் எங்கும் கலந்ததற்கு தன் ஈர்ப்பு வட்டத்திற்கு வருகின்றது. மனிதனால் உருவாக்கிய இந்த விஷத்தன்மைகள் சூரியனின் அருகிலே சென்றாலும் இதை அதை வெல்லும் தரம் இழந்திருக்கிறது சூரியன். இந்த உணர்வின் தன்மை விஷத்தன்மை தன் உடலுக்குள் சென்ற பின் அந்த பூமியின் நடுமையம் நெருங்கி கொதிப்பின் தன்மை அடைந்து இன்று ஒளி மலைகளாக இன்று உருபெறுகின்றது. கரும் புகையிலை கக்கிக் கொண்டு உள்ளது சூரியன். இந்த பிரபஞ்சத்திற்குள் உருவானது சூரியன். மற்றவர்கள் உருவாக்க எண்ணினாலும் உயிரணு தோன்றிய பின் பல கோடி சரீரங்களும் மீண்டு இந்த மனிதனான பின் நாம் தீமைகளை வென்றிடும் உணர்வின் தரம் பெற்றவன் நாம். ஆக தீமைகளை வெல்லவில்லை என்றால் தீமையின் நல்ல குணங்களை வென்றுவிடும். பின் நாம் தீமையின் செயலுக்கு உணரும் எண்ணங்கள் சென்றுவிடும். இந்த உடலையும் உடல் என்று பாரார். இந்த உடலையும் சிவம் என்று இருப்பினும் அந்த ஞானிகள் உயிரான ஈசனால் தான் நுகர்ந்த உணர்வென்று மனிதனாக உருவாக்கியது. ஆக உயிரே ஈசன், இந்த உடலே சிவன். ஆக நுகர்ந்த உணர்வு சக்தி என்ற நிலையை கொண்டு, ஆனால் அந்த சக்தி நியதாக மனிதனை ரூபத்தை உருவாக்கிய உணர்வு பல கோடி சரீரங்களை சேர்த்தவன் தான். ஆனால் இந்த உயிர் உருவாக்கியது மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை தெளிவாக்கப்பட்டது. ஆனாலும் நாம் எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ இது அனைத்தும் வினை ஒரு வித்தாகின்றது. ஆக எதனை அதிகமாக நாம் சேர்க்கின்றோமோ உனக்கு நாயகனாக அந்த உணர்வு நம்மை இயக்கத் தொடங்குகின்றது.
விநாயகா என்ற உணர்வு. ஆக கண்ணில்லாத போது பார்க்க வேண்டும் என்ற உணர்வு உண்டுகின்றது அந்த உடல். என இந்த உடலை பார்க்க உணர்வு எண்ணங்கள் தோன்றுகின்றது. அந்த உணர்ச்சி தன்மை வந்து பார்க்க வேண்டும் என உணர்வுகளை நுகர்கின்றது. அதே உயிர். ஆக பார்க்கும் உணர்வின் கதிர்களை உருவாக்குகின்றது. இந்த உடலுக்கு கண்ணை உள்வரை செய்கின்றது. ஆக இதனுடைய எண்ணங்கள். ஆக எதனை துணை கொண்டு எண்ணுகின்றமோ சீதா ராமா, இந்த உணர்வின் உணர்ச்சிகள் அந்த எண்ணத்தால் இது உருவாக்குகின்றது. நான் இப்பொருளை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றேன். இதே உணர்வு. அதன் உணர்வு வழிகொண்டு இந்த ரூபத்தை உருவாக்குகின்றேன். இந்த மகிழ்ச்சியை உருவாக்குகின்றேன். ஒரு பாதத்தை மெல்லுகின்றேன். பல பொருள்களும் செய்கின்றேன். ஆகவே எண்ணம்தான். ஆக உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சென்று அது மீண்டும் எண்ணும் ஒரு உள் என்று இந்த உணர்வை இயக்கும் சக்தியாக கடவுளாக இருக்கின்றது. ஆனால் நாம் நுகரும் உணர்வை உயிர் ஈசனாக உருவாக்குகின்றது. ஆக உருவாக்கி உணர்வு வினையாகின்றது. ஆக மீண்டும் எண்ணும் ஒரு வினைக்கு நாயகனாக உயர்த்தப்படுகின்றது. அதே எண்ணமே இது உருவாகின்றது. தீமைகளை வென்றிடும் உணர்வு பல கூடி சரீரத்தில் சேர்த்துக் கொண்ட இந்த மனித உடல். ஆக தீமையை வென்றிடும் உணர்வு கணனில் தகுதியாகின்றது. ஆக மற்ற உயிரினங்கள் தாவர இன சத்தை உணவாக உட்கொண்டு தனக்குள் இருக்கும் நஞ்சை கொண்டு கருத்து, ஆக நஞ்சின் தன்மை தனக்குள் வளர்த்து அதுவே வலுவாகி அதன் வலுவிலேயே அது வளர்கின்றது. ஆக பல கூடி இல்லை என்று விடுபடும் உணர்வை எடுத்த இந்த உயிர் இல்லை என்று விடுபடும் உணர்வை அணுவாக விளைவிக்கின்றது. அந்த உணர்வில் நிலைவாக்கப்படும் போது ஒவ்வொரு சரீரத்திலும் நாம் விளைந்த உணர்வுகள் இது ஆறாவது அறிவாக வருகின்றது. ஆக தீமைகள் அகற்றும் நிலையும் தீமைகள் அகற்ற தீமை அகற்றும் உணர்வை நுகர்ந்து தனக்கு உருவாக்கும் திறன் பெற்றது ஆறாவது அறிவு. நான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். இந்த முருகன் மாற்றி அமைக்கும் திறன் பெற்றது. முருகா அழகா என்ற நிலையில் நாம் ஒவ்வொரு பொருளையும் அழகுபடுத்தும் எண்ணங்கள் நமக்கு உருவாகின்றன. ஆக அந்த எண்ணங்களை தீமையை அகற்றும் உணர்வாக்கப்படும் போது, ஆக அந்த உணர்வின் தன்மை தனக்கு வளர்க்கப்படும் அறிவின் பரிவாக வந்து காட்சி செய்தார். ஒரு வெளிச்சத்துக்குள் பொருளை அறிகின்றோம். நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் வரையிலும் இது தீமை உள்ளது, இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நுகர்ந்தது. அந்த உணர்வின் தன்மை வினையானது வினைக்கு நாயகனாக அந்த உடலை இயக்கு. இருப்பினும் அதன் வலியின் தன்மை ஆனது, அந்த உடலின் தன்மை உருவெற்றது. பின் இந்த உடலை அழிந்தது. ஆக தீமையிலிருந்து உருவிடும் உணர்வின் அணு அது ஊழ்வினை என்ற நிலையில் வித்தாகின்றது. இப்படி பல கோடி உணர்வின் வித்துகள் வினைக்கு நாயகனாகி இந்த மனித உடலை உருவாக்கும் திறன் பெற்றது இந்த உணர்வு. மனித உடலை உருவாக்கினாலும் தீமையை அகற்றிடும் வல்லமை பெற்றது. ஆகவே மற்றொன்றின் உணர்வின் இயக்கங்கள் அறியும் நிலையை பெற்றது காட்டுவேயா. இதற்குத்தான் ஆறாவது அறிவு சரஹணபவ வா குஹா. தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதெல்லாம் அறிந்து கதம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயா. கார்த்திகேயா என்றால் வெளிச்சம். ஆகவே இவனும் அறிந்திடும் அறிவு பெற்ற இந்த ஆறாவது அறிகிறான் கார்த்திகேயன். பல கூன்றி சரீரங்களை இது தீமை செய்யும், இது தீமை உருவாக்கும் என்ற உணர்வை வினையாக்கி இந்த உணர்வை ஒன்றாக்கி அதனை சுவையாக்கும் உணர்வு பெற்றது. இப்ப நாம் ஒரு குழம்பை வைக்கிறோம் என்றால் பல பல உப்பை சேர்க்கின்றோம், கைப்பான பொருளை சேர்க்கின்றோம், ஆக விஷம் கொண்ட உணர்வை சேர்க்கின்றோம். இதனை கலந்த பின் இது சுவைமிக்கதாக உருவாக்க வேண்டும். ஆக இவையெல்லாம் செயல்படும் தீமை என்று உணர்கின்றோம். ஆனால் அந்த தீமையை அடக்கும் பொருளை அவர்கள் நினைக்கின்றோம். அது ஒடுங்கியத்தின் சுவையின் தன்மை அறிகின்றோம். ஆகவே தீமையை அடக்கி உருவாக்கும் ஆற்றல் பெற்றவன் ஆறாவது அறிவு என்ற நிலையை தெளிவாக்குகின்றான். அணுவின் இயக்கப்படியை கண்டுணர்ந்த அவசியம். இவையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது நலம். இந்த உடல் நமக்கு சொந்தமல்ல. இந்த மண்டபத்தை எங்கெங்கோ தேடி கட்டினாலும் இது எனக்கு சொந்தமல்ல. உடலே சொந்தம் இல்லைங்கிறது இந்த மண்டபம் எப்படி சொந்தமாகும்? ஆக சொந்தமாக்கப்பட வேண்டியது உயிர் ஒளியாக நின்று மற்றவை உணர்வு ஒளியாக அறிவாக்கின்றது. என் உடலில் உள்ள அணுக்களின் தன்மை காட்சியே அறிவோடு நஞ்சினை வென்றிடும் உணர்வை வளர்த்த அருஞான உணர்வை எனக்கு உருவாக்குதல் வேண்டும். அதான் காலையில் துருவ நேரத்தில் துருவ நட்சத்திரத்திலிருந்து சப்தரிஷி மண்டலமிருந்து வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்தத்தினால் கவர்ந்து அலைகளாக மாற்றினார். அதை நீங்கள் பெரும் தகுதியை பெறுவதற்கு உங்களுக்கு ஒரு ரெக்கார்டு பண்ணும். உங்க வாழ்க்கையில் வாழும் போது ஒரு பக்கம் போறீங்க, ஒரு மரத்தடியில் வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து உங்களை கொள்ளையடிக்கின்றான். அந்த கொள்ளையடித்த ஆனப்பின் அந்த பயத்தின் தன்மை அங்கு உருவாக்கி விடுகின்றது. இந்த கொள்ளையனே இல்லை. அந்த இடத்தில் சென்ற பின் அந்த நினைவு நாட்டு வரும். சறுக்கு நகர் நோக்காமல் நம்மை அறியாமலே கத்த ஆரம்பித்து விடும். ஆக பதிவான உணர்வு நினைவாகி உணர்வின் தன்மையாக உடலோடு அசத்து. இது போன்ற நமக்கு உணர்வு சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த அணுக்களை விதை செய்து நமது உயர்ந்த குணங்களை செயலற்றதாக மாற்றுகின்றது. இந்த நேரத்தில் நான் எதை செய்ய வேண்டும் என்பதைத்தான் அச்சுறுத்தும் உணர்வு வந்தாலும் அது மகிழ்ச்சியை எண்ணும் போது ஆக ஈஸ்வரா என்று உங்கள் நினைவினை உயிரிடம் எண்ணுங்கள். இப்போது உங்களுக்குள் பதிவாகும் ஊழ்வினை என்ற வித்தை நினைவுபடுத்தும். அருள் மகிழ்ச்சி உணர்வை நான் பெற வேண்டும் என்று ஏங்குங்கள். எவ்வாறு உங்களுக்குள் பதிவானது இந்த எண்ணம் கொண்டு கண்ணீரை கொண்டான்.